அனைவருக்கும் காலை வணக்கம். மழை விட்டதும் மேலே தாங்க போனேன் நான். போய் பார்த்தா என்ன தான் நம்ம வந்து எல்லாம் செக் பண்ணாலும் நம்மளையும் மீறி சின்ன தவறுகள் நடந்துடுது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தண்ணிங்க அந்த தொட்டியில். அதுவும் எனக்கு பிடிச்ச ஜினியா செடி, நான் காப்பாற்றுறதே அதை பெரிய கஷ்டமாக காப்பாற்றிட்டுருக்கேன். ஃபுல்லாக தண்ணி இருந்தது. அப்புறம் தண்ணியெல்லாம் சாய்ச்சி விட்டுட்டு அந்த ஹோல்ஸ் எல்லாம் சரி பண்ணேங்க. நான் ஏற்கனவே சரி பண்ணி தான் வச்சுருந்தேன். எப்படி வந்து தண்ணி தேங்கி நின்னாங்கன்னு தெரியல. அதனால் வந்து அதெல்லாம் நல்லா ஹோல்ஸை சரி பண்ணிட்டேன். மாடிக்கு வந்தோடனே எனக்கு சோதனை மேல் சோதனைன்ற மாதிரி என்னோடய ஜினியா செடியில் தண்ணி இருந்தோன்னா ரொம்ப மனசு கஷ்டமாகிடுச்சு. ஏன்னா அது எனக்கு ஒரு சேலஞ்சாக வர செடி அது. அதே மாதிரி சரி மாடியில் தான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு பார்த்தா நம்ம வீட்லேயும் தாங்க மழை பெஞ்சதில் மாடியில் தண்ணி தேங்கி நம்ம பாத்ரூமோட சீலிங் வந்து கொஞ்சம் வீரல் விட்டுருந்ததுங்க. அப்புறம் அதையும் தட்டிட்டு பெருசாக வர்றதுக்கு முன்னாடி அதையும் பூசிடலான்னு சொல்லி அந்த வேலையும் பண்ணிவிட்டு நம்ம சன்சைடு சைட்லேருந்து தண்ணி வந்து நம்ம இப்போ தான் பெயிண்ட் பண்ணோம். அந்த பெயிண்டிங் எல்லாம் அப்படியே ஊறிடுச்சு. அப்புறம் எல்லாத்தையும் அதெல்லாம் எடுத்துட்டு எல்லாம் சரி பண்ணிகிட்ருக்காங்க. எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். என்ன பண்ணுறது, இயற்கையின் சீற்றத்தை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. இதை விட பாதிப்புகள் நிறைய பேர் நடந்திருக்குது. அவங்கள நினச்சி நம்ம வந்து அவங்கள நினச்சி கஷ்டப்படுறதும் நம்மளை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிறதும் தாங்க இப்போதைக்கு வேலை. எல்லோரும் பாவம் எவ்வளோ பாதிக்கப்பட்டாங்கன்னு தெரியல.